அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம்.
அமெரிக்காவுக்குள் நுழைய பன்னிரண்டு நாட்டு மக்களுக்கு தடை விதித்து அந்நாட்டின் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். மேலும் ஏழு நாட்டைச் சேர்ந்தவர்கள் நுழைவதற்கும் கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த விதிமுறை வருகின்ற ஜூன் எட்டாம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பொறுப்பேற்றவுடன் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் குடியேறியவர்களை கண்டறிந்து அவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக குடியேறுபவர்களை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு மற்றும் மக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பன்னிரண்டு நாடுகளுக்கு தடை விதிப்பதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தான், மியான்மர், சாட், காங்கோ குடியரசு, Equatorial Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan, Yemen. மேலும் Burundi, Cuba, Laos, Sierra Leone, Togo, Turkmenistan மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகளிலிருந்து வரும் பயணிகளுக்கு கூடுதல் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். தடைகள் மற்றும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ள பத்தொன்பது நாடுகள் பத்து ஆப்பிரிக்காவில் உள்ளன. அவற்றில் ஒன்பது நாடுகள் கருப்பின ஆப்பிரிக்க மக்கள் வாழும் நாடுகளாகும். ஆப்கானிஸ்தானை ஆட்சி செய்யும் தலிபான்கள் குழுவை சர்வதேச பயங்கரவாத பட்டியலில் அமெரிக்கா வைத்துள்ளதால் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தல் அளிக்கும் ஆயுத குழுக்கள் செயல்படும் நாடுகள் மற்றும் சுற்றுலா விசாவில் அமெரிக்காவுக்கு வருகை தந்து சட்டவிரோதமாக அங்கேயே தங்கும் நாட்டினருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற அண்மைச் செய்திகளை தொடர்ச்சியாக பெற வெற்றி செய்தி சேனலை ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.